யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் திருநெல்வேலியை வசிப்பிடமாகவும் கொண்ட வெள்ளைச்சாமி செல்லத்துரை அவர்கள் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்ற வெள்ளைச்சாமி லக்ஷ்மி தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்ற பாலசுப்பிரமணியம் சீதாலட்சுமி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், புஷ்பமலர் அவர்களின் அன்பு கணவரும், விஜிதா அவர்களின் பாசமிகு தந்தையும், துஷாந்தன் துஷியந்தன் ஆகியோரின் அன்பு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள். உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.